சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்தியாவில் ஏப்ரல் பதினோராம் தேதி தொடங்கி மே பத்தொன்பது வரை ஏழு கட்டங்களாக மக்களவை தேர்தல் நடைபெற உள்ளது. இதற்கான அறிவிப்பை இந்திய தேர்தல் ஆணையம் நேற்றைய தினம் வெளியிட்டது. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதால் தேர்தல் நடத்தை விதிகளும் உடனடியாக அமலுக்கு வருகிறது. தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்திருப்பதால் இனி அரசியல் கட்சிகள் என்னவெல்லாம் செய்யக்கூடாது என்பதை தெரிந்து கொள்வோம். தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டிருப்பதால் மத்திய மாநில அரசுகளை கண்காணிக்கும் அதிகாரம் தற்போது தேர்தல் ஆணையத்திற்கு வரும். அது இல்லாமல் தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களையும் அரசியல் கட்சிகளையும் தேர்தல் ஆணையம் கண்காணிக்கும். தேர்தல் நடத்தை விதி என்பது பொது நடத்தை, கூட்டங்கள், ஊர்வலம் அல்லது பேரணி, வாக்குப்பதிவு நடைபெறும் நாள், வாக்குச்சாவடிகள், தேர்தல் பார்வையாளர்கள், ஆட்சியில் இருக்கும் கட்சி மற்றும் தேர்தல் அறிக்கைகள் ஆகியவற்றுக்கு பொருந்தும். தேர்தல் பொது நடத்தை என்பது வேட்பாளர்கள் எதிர்க்கட்சி வேட்பாளர்களின் கொள்கை மற்றும் திட்டங்கள் குறித்து விமர்சனம் செய்யலாமே தவிர இனி ஜாதி மத ரீதியாக விமர்சனம் செய்யக்கூடாது. பொய்யான விஷயங்களை கூறுவதோ வாக்காளர்களுக்கு லஞ்சம் கொடுப்பதோ தவறு. கூட்டங்கள் என்றால் அரசியல் கட்சிகள் கூட்டங்கள் நடத்தும் போது காவல்துறையினரிடம் முன் அனுமதி பெற்று பாதுகாப்பு நடவடிக்கைகள் செய்ய கால அவகாசம் கொடுக்கப்பட வேண்டும். கொடும்பாவி எரிப்பது போன்றவை செய்யக்கூடாது. ஒரே இடத்தில் இருவேறு கட்சிகளின் கூட்டம் நடத்தக்கூடாது. வாக்குப்பதிவின் போது அரசியல் கட்சியினர் அவரவர் சின்னம் பொறித்த பேட்சுகளை அணிந்திருக்க வேண்டும். வாக்குப்பதிவு அமைந்திருக்கும் இடத்திற்கு நூறு மீட்டர் தூரத்துக்குள் வாக்காளர்களிடம் கட்சிகள் பிரச்சாரம் செய்யவோ கூடாது போன்றவை உடனடியாக அமலுக்கு வர உள்ளது. இந்த தேர்தல் நடத்தை விதிமுறைகளை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. சேனல் உபயோகமா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.